ஏய் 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 மிஸ்டர்.
ஹாய் மக்களே, என்னடா திடீர்னு ஒரு வீடியோ அதில் எடுத்தது ஹாய் மக்களே அப்படிங்கிறான், யாரா இவன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்க வேணாம். நம்மளும் எல்லாரும் மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். ஒருத்தவங்களோட அப்படியே ஷார்ட்ஸ் வந்து காப்பி பண்ணி நானும் ஒய்ஃபும் போட்டிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நானும் பாப்பாவும் போட்டிருக்கோம். அப்புறம் நாங்கள் மூணு பேர் சேர்ந்து போட்ட ஷார்ட்ஸும் எல்லாம் இருக்கு. யூடியூப்ல ஒரு விஷயத்த வந்து நம்ம ஓ ரொம்ப பேசுறேன்னு நினைக்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் இன்ட்ரோடக்ஷன் ஒன்று கொடுக்கணும் இல்லைங்களா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியலன்னு சொல்றதுனால இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக நாங்கள் திருப்பூர்ல இருக்கோம். என் பேர் வந்து வெங்கடேஷ். என் புள்ள பேர் சொல்லு,
Sudiksha, V Sudiksha.
We Sudiksha. அதான் அப்பாவோட இனிஷியல் வந்து இப்போ அவங்க வந்து நோட் பண்ணிப்பாங்க, அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, வந்து ஒய்ஃப் நேம் சொல்லு. அது ஆஷா ராணி சொல்லு, தெளிவாக தான் சொல்லு. ஆஷா ராணி சொல்லிடு, ஆஷா ராணி சொல்லிடு, அவ பேரை சொல்லு. ஆஷா ராணி பேர் கேட்டுச்சுங்களா? எப்படி இருக்கு? இவங்கள மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு நான் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா இவங்களை செட் பண்ணி நான் ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த ஒரு ஃப்ரேம் நான் பண்றதுக்குள்ளேயே பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் போதும் போதும் ஆயிரும். இப்போ ஆக்சுவலி இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ இல்லையா? இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அதாவது யார் என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்கக்கூடாதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ தான் பண்றோம். ஏன்னா அது எப்படி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றது அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் ஆல்ரெடி ஒருத்தன் காப்பி பண்ணி வச்சு நம்ம பண்றோம். அப்புறம் நம்ம இப்போ புதுசாக அந்த ரெண்டு மூணு வந்து நாங்களா ட்ரை பண்ணி ஒன்று பண்றோம். அது நான் நல்லா இருக்குங்கிற மாதிரி நினைச்சு ட்ரை பண்றேன். ஆக்சுவலாக மேடமுக்கு வந்து அது பிடிக்கல. ஏன்னா வந்து அது வந்து ஒரு காமெடி மாதிரி பண்ணணும், நீ ஒரு சாங் வச்சுட்டு அதில் பண்ணிட்டு இருக்க, அதுல வந்து ஒன்று ரெண்டு இருக்கு. அதுவும் வாய்ஸ் ஏதாவது கொடுக்க சொன்னோம்னா அந்த வாய்ஸ் லேடிஸ் வாய்ஸ் நானே பண்ணணும், ஜென்ஸ் வாய்ஸ் நானே பண்ணணும். மேடம் கேட்டாங்கன்னா சாஃப்ட் வாய்ஸ் தான். அந்த சாஃப்ட் வாய்ஸ்ல வந்து ஹாய் சொல்லு பாத்தீங்களா, ஹாயா.
ஹாய்.
ஏன்னா ஒரு எடுத்து பேசுறது ஒரு ஸ்பீக்கர் இல்ல, ஒரு மைக் கிடையாது. அப்போ ஒரு ஓனா ஒரு வீடியோ வந்து நம்ம கிரியேட் பண்ணி மேக் பண்றோம். இதுலயே வந்து உங்க வாய்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சா? ஆனா பாப்பா அப்படி இல்லை, நல்லா போல்டா பேசுவா, அவளும் நிறைய ஐடியாலாம் கொடுப்பா. ஆனா நாங்க அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற மாதிரி இல்லை. அது இனிமே வந்து அவ பேச கேட்கலாம். ஏன்னா நாங்க இத்தனை நாளா வந்து ஒரு வீடியோ பண்றோங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இனிமே பாப்பாவோட ஐடியா கேட்டுட்டு அவ என்ன மாதிரி சொல்றாளோ அதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சேனல் இருக்குங்க. ஏன்டா ஒரு சேனலே ஒழுங்கா வச்சு ரன் பண்ண மாட்டேங்கிறாங்க உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு கேட்குது வாய்ஸ். அதாவது ஒரு சும்மா தெரியாது இல்லையா, ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து பண்ணோம் அப்படிங்கும்போது வந்து சும்மா எடுத்து பண்ணிட்டு இருக்கிறத ஒரு ஷார்ட்ஸ் அப்படியே எடுத்து பண்ணி போட்டுருந்தேன். அப்புறம் சொல்லி ஒன்று இருக்கு, அதாவது வெங்கி ஆஷு பேப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த ஃபுல் வீடியோ அண்டு நாங்கள் பண்ணுற ஓன் கண்டென்ட் மாதிரி இருக்கிற ஷார்ட்ஸு, அப்புறம் நான் பாப்பா ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணுற ஒரு காமெடி மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எங்களோட இதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இப்போ ஏன் இப்போ சோகம் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் பேசு. இப்போ நாதிங்களா இதே தான், இதுதாங்க பிரச்சனை. அதாவது நான் ஒருத்தனே வந்து கற்று கற்றுன்னு கத்தணும், பக்கத்தில் இருக்காங்க ஒரு வீடியோ கவரேஜ் தான் எடுக்கிறோங்கிறது தெரியும். அவங்க என்ன பார்த்தீங்களா செஞ்சு வச்ச சிலை மாதிரி. ஒருத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னமா அவ நைட்டு இப்போ அவள் என்ன சமைக்கணுங்கிற கான்செப்ட்ல அவ உட்காந்துட்டு இருக்கான். கேட்டா அப்படின்னு பண்ண அதுவும் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செய்ய போறது இல்லைங்க. கேட்டால் அந்த உப்புமா, அந்த உப்புமா பண்றதுக்கு தான் அவ்வளோ யோசனை. என்னமோ ஒரு பெரிய லெவல்ல சமைச்சு கொடுக்குற மாதிரி ஐடியாலாம் அவளுக்கு இல்லை. சரி ஓகே, நான் ரொம்ப பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். வர்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஓன் கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
Thanks. Support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் ஏதாவது மாற்றங்கள் நடக்கும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ என்னை பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோதாங்க, அவ்வளோதான் இது இருக்குது. அப்புறம் போக போக நம்ம பேசலாம் சில விஷயங்கள்லாம். ஓகேங்களா? சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ சவுண்ட் அதுக்காவது வணக்கமாவது கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள்.
வணக்கம். வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். சரிங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான், ட்ரை பண்ணுறேன். Okay, bye.